சொல்கிறார்கள், மூன்று விஷயத்தை ஒரு மனிதன் தொடர்ந்து செய்து வருவானேயானால் அவனுக்கு நிச்சயமாக சுவனம் கிடைத்துவிடும் அப்படிங்கிறார். முதல்ல என்னன்னு கேட்டா, அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வருகின்ற அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே எழுந்து அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவது. அதை யாரெல்லாம் தொழுகிறாங்களோ, தினம் தொழுகிறாங்களோ, தொடர்ந்து தொழுகிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் என்னது கன்ஃபார்ம்டு அப்படின்னு நபி பெருமானார் சொல்லுகிறார்கள். பசித்தவருக்கு உணவளிக்கிறது. தஹஜ்ஜத்துக்கு எழுக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. கரெக்டா அலாரம் வைக்கணும், வெள்ளனே தூங்கணும். சில நேரங்கள்ல இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு பிறகு எல்லா மனிதர்களுடைய தூக்கமுமே 2, 2:30, 3, 3:30 எல்லாம் தாண்டி போய்விட்டது. அது நமக்கு சட்டம் இல்லை, அளவுகோல் இல்லை. ஆனா அதுக்கு மனசை பழக்கப்பட்ட இன்னைக்கு இந்த 5 ஆண்டுகளிலே, இந்த 10 ஆண்டுகளிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட தொலைபேசியிலே தொலைந்து போன மனிதர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொடர்ந்து தொழுகிறாரோ அவர் கன்ஃபார்மா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. பசித்தவருக்கு உணவளிக்கிறது. நீங்களா தேடி போய் உணவளிக்கிறது. ஒருத்தர் பசிக்குதுன்னு ஒருத்தர் வந்து கேட்பார், சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுதா, சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுதா, எனக்கு ஏதாவது ஒரு டீ வாங்கி கொடுங்க, அல்லது ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி தரேன்னு கேட்பாங்க. அப்படி அவர் கேட்டுட்டா நீ வாங்கி கொடுக்கல, இதை கேட்கும் போதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உனக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் ரசூலா. இதுக்கு கூட ஒரு 30 ரூபா இருக்கணும், அப்படிதானே? எந்த இபாதத்தை செய்வதற்கு, சொர்க்கம் செல்வதற்கு, இந்த இபாதத்தை செய்வதற்கு ஒரு மனிதனிடத்திலே குறைந்தபட்சம் ஒரு 30 ரூபா இருக்கணும். ஒரு தக்காளி சாதம் வாங்கினா கூட, ஒரு தயிர் சாதம் வாங்கினா கூட, ஒரு டீ வாங்கி கொடுக்கணும்னா கூட ஒரு 10 ரூபா இருக்கணும் தானே? இருந்தாலும் ஒருத்தர் வாங்கி கொடுக்கறது. ஒரு வடை வாங்கி கொடுக்கணும், ஒரு 7 ரூபாயாவது இருக்கணும் தானே? இருந்தாலும் வாங்கி கொடுக்கறது. இல்ல, வாங்கி கொடுக்க முடியாது. இந்த ரெண்டும் கூட ஒரு லெவல்ல இருக்கு. ஒண்ணு ரொம்ப பெருசா கஷ்டமா இருக்கு, ஒண்ணு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பரவாயில்ல நடுநிலையில இருக்கு, இருந்தா வாங்கி கொடுக்கலாம். இன்னொன்னு எளிமையானது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வது இருக்கிறதே, அது உங்களை சுவனத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். தஹஜ்ஜத்து தொழ முடியாது எல்லாராலையும், எல்லா நாளும் தஹஜ்ஜத்து தொழ முடியாது. எல்லாராலையும் எல்லா நாளும் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல முடியாதா?